வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் சில கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஏன் மென்னு முழுங்குறாங்க பத்திரிகையாளர்கள்? ஒரு கேள்வியை udhayanithi ஸ்டாலின் இல்ல திமுகவினர்கிட்ட கேட்கும்போது ஏன் இப்படி பயப்படுறாங்க, மென்னு முழுங்குறாங்க? ஆனா இந்த பக்கத்து அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னா மட்டும் அஜெண்டாவோட அண்ணாமலையை இந்த வாட்டி கவுக்கணும், அண்ணாமலையை பதில் சொல்ல விடாத அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஏன் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்ட பம்முறாங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. சரியான ஆளா இருந்தா கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi ஸ்டாலின் அவர்களுக்கு சேலஞ்சு விட்டுருந்தாரு அண்ணாமலை. அப்படி சொன்னா உங்க வீட்டுக்கு முன்பாக வந்து பால்டாயில் பாபு அப்படின்னு நானே போஸ்டர் ஒட்டுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. செய்தியாளர்கள் கெட் அவுட் மோடி அப்படின்னு முடிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அண்ணாமலை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? போஸ்டர் ஒட்டுவேன்னு சொல்லியிருக்காரு, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, முடிஞ்சா அண்ணா சாலைக்கு அண்ணாமலை வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. உடனே தமிழக மீடியாக்கள் துணை முதலமைச்சர் அதிரடி, அண்ணாமலை சவால், அதற்கு udhayanithi ஸ்டாலின் அதிரடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் தலைப்பெல்லாம் போட்டு தம்ப்நெயில்லாம் போட்டு அவங்க நியூஸை வந்து ஷேர் பண்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, என்ன அதிரடி, அண்ணாமலை என்ன சேலஞ்சு விட்டிருந்தாரு? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தமிழகம் வருகை தரும்போது வாயால udhayanithi ஸ்டாலின் அவர்கள் கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சேலஞ்சு விட்டுருந்தாரு. சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. சும்மா சமாளிக்கிறதுக்காக அண்ணா சாலைக்கு அண்ணாமலை முடிஞ்சா வரட்டும் பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ண பார்க்குறாரு இந்த இஷ்யூவை அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், திருமாவளவன் அவர்கள், விஜய் அவர்கள்லாம் தனியார் பள்ளிகள் பிரைவேட் ஸ்கூல்ஸை வந்து நடத்துறாங்களே, அதுல மட்டும் மும்மொழி கொள்கை வந்து இருக்கே, த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள். அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சட்டவிரோதமாக பள்ளிகள் நடத்தப்படுது, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்று தானே பள்ளிகள் வந்து நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிகள் நடத்தக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை எந்த இடத்துலையும் சொல்லல. அண்ணாமலை சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் நடத்துறீங்க, அந்த ஸ்கூல்ல மட்டும் நீங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மட்டும் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு, அதே மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டியை அரசு பள்ளிகளையும் உருவாக்கி கொடுங்க, அந்த வாய்ப்பை அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய கருத்து. ஸ்கூல் நடத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லல, சட்டவிரோதமாக பள்ளிகள் நடக்குது அப்படின்லாம் அண்ணாமலை சொல்லல. நீங்க உங்களுடைய ஸ்கூல்ல மட்டும் நீங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மட்டும் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கும்போது ஏன் அரசு பள்ளிகள்ல இல்லை அப்படிங்கறது அண்ணாமலையுடைய கேள்வி. பிரைவேட் ஸ்கூல்ஸோட கம்பேர் பண்ணாதீங்க. பிரைவேட் ஸ்கூல்ல இலவச உணவு வந்து வழங்கப்படுதா, பிரைவேட் ஸ்கூல்ல இலவச யூனிஃபார்ம் வழங்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi சொல்லியிருக்காரு. அதனால தயவு செஞ்சு பிரைவேட் ஸ்கூல்ஸோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு udhayanithi பேசியிருக்காரு. பாஜக அதான் கேட்கறாங்க, பிரைவேட் ஸ்கூல்ஸோட யாரும் கம்பேர் பண்ணல, பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல அந்த ஃபெசிலிட்டி இருக்கும்போது ஏன் அரசு பள்ளிகள்ல இல்லை அப்படிங்கிறதானே கேள்வி, நியாயமான கேள்வி தானே. இதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு udhayanithi ஸ்டாலின் அவர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு அவர் பாட்டுக்கு போய்க்கிட்டு இருக்காரு, ஒரு கிளாரிட்டியா இல்லை அவருடைய பிரஸ் மீட்டு அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. திருப்பியும் பத்திரிகையாளர்கள் இது குறித்து, இந்த மும்மொழி கொள்கை குறித்து அண்ணாமலை தொடர்ந்து கேள்வி எழுப்புறாருல, இதை பத்தி அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயத்தை செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது உடனே udhayanithi ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, முக்கியமான வேற ஏதாவது கேள்வி கேட்க போறீங்க அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு வேற ஒரு இஷ்யூவை பேசிட்டு நகர்ந்து போயிடுறாரு. இதுதான் udhayanithi ஸ்டாலின் அவர்கள்ட்ட பதில் இல்லை. அவர்கிட்ட மட்டும் கிடையாது, எந்த திமுக மற்றும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடிய யாருக்கிட்டையும் அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, அவங்க எந்த பள்ளிகளில் படிச்சாங்க, மும்மொழி கொள்கை த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளில் படிச்சாங்களா இல்லை டூ லாங்குவேஜ் ஃபார்முலா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளில் படிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களான்னு சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, இது இதுக்கு யார்கிட்டையும் பதில் இல்லை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. udhayanithi ஸ்டாலின் அவர்களுடைய பிரஸ் மீட்டு, அண்ணா சாலைக்கு முடிஞ்ச அண்ணாமலை வரட்டும் அப்படின்னு சொன்ன அந்த கருத்து, இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.